எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் கிராமத்தான். இன்னைக்கு நான் பேச போகிற விஷயம் ஒரு சிறுகதையை பற்றியது. எல்லோருக்கும் தெரியும், s. ramakirshnan மிக பிரபலமான எழுத்தாளர். அவர் தன் வலைப்பதிவில் வெளியிட்டிருக்கின்ற ஒரு சிறுகதையை சமீபத்தில் படித்தேன். கதைகள் ஒரு வாழ்க்கையின் குறுக்கு வெட்டு தோற்றத்தை மட்டுமே நமக்கு அளிக்கிறது. அது படிப்பவர்களின் மனதை பொறுத்து வெவ்வேறு அர்த்தங்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு தூண்டுதல் மட்டுமே. அது வாழ்க்கையை பற்றிய எந்த முன் முடிவுகளையும் நமக்கு அளிப்பதில்லை. எண்ணற்ற கதைகள் இன்று வந்து கொண்டே இருக்கின்றன. தரமான கதைகள் என்று எதை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்றால், எது நம் உள்ளத்தின் பாதிக்கிறதோ, வாழ்க்கையை அச்சு அசலாக பிரதிபலிக்கிறதோ, ஒரு சிறந்த வாழ்வனுபவத்தை நமக்கு அளிக்கிறதோ, அது சிறந்த கதை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கதை உனக்கு 34 வயதாகிறது. இதுதான் இந்த கதையோட தலைப்பு. கதையை அப்படியே படிக்கலாம் என்று மட்டும் உத்தேசித்திருக்கிறேன். உனக்கு 24 வயசாச்சு, நினைவிருக்கல்ல என்று அப்பா அவளிடம் கேட்டபோது சுகந்தி அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தாள். சற்று ஆத்திரத்துடன் தலையை திருப்பி அப்பாவை பார்த்து முறைத்தபடியே அதற்கு என்ன என்று கேட்டாள். அப்பா பேப்பர் படிப்பது போல தலை கவிழ்ந்து உட்கார்ந்திருந்தார். அது ஒரு தந்திரம், சீண்டி விட்டு வேடிக்கை பார்க்கும் செயல். அலுவலகத்திற்கு நேரமாகிவிட்டது என்பதனால் அப்பாவோடு சண்டை போட அவளுக்கு விருப்பமில்லை. ஓய்வு நாளாக இருந்தால் நிச்சயம் சண்டையில் தான் போய் முடிந்திருக்கும். அப்பா எப்போதுமே அவள் அலுவலகம் கிளம்புகின்ற நேரம் பார்த்து தான் பேச்சை ஆரம்பிப்பார். தன்னை குத்தி காட்டுவதற்குத்தான் அப்படி சொல்கிறார் என ஆரம்ப நாட்களில் தோன்றியது. ஆனால் கேட்டு கேட்டு சலித்து போய் லைட் லேம்ப் எரிந்து கொண்டிருக்கிறது, கேஸ் அணைக்கப்படவில்லை என்பது போல நினைவூட்டும் குரலாக அது மாறிவிட்டிருந்தது. அவள் தனக்குள் 34 வயதை உணரவே இல்லை. பள்ளி வயது வரை தான் வளர்ச்சியை அவளால் துல்லியமாக உணர முடிந்தது. கல்லூரி நுழையும் போது சட்டெனத்தான் நிறைய வயது கடந்து விட்டதைப் போல உணர்ந்தாள். 4 ஆண்டுகள் இன்ஜினியரிங் படித்து முடிக்கும் வரை அவளுக்கு வயது தெரியவே இல்லை. வருஷம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. வேலைக்கு பெங்களூர் போய் அங்கிருந்து மும்பை மாறி பின்பு அங்கிருந்து 1.5 வருஷம் அமெரிக்கா சென்றபோது தான் வயது கூடியிருப்பதை அவளால் உணர முடிந்தது. அப்போதும் கண்ணாடி வயதை காட்டிக் கொடுக்கவில்லை. திடீரென அப்படி ஒரு உணர்ச்சி அவளுக்குள் உருவானது. இன்னும் துல்லியமாக சொல்லப்போனால் ஒரு நாள் சாப்பிடுகிற போற நேரத்தில் தான் அது அவளுக்குள் எழுந்தது. மணி 2 கடந்தபோது திடீரென உடனே கேன்டீனுக்கு ஓடிப்போய் சாப்பிட வேண்டும் போல பதற்றமாகியது.
வேலையை முடித்துவிட்டு எழுந்து கொள்வோம் என நினைத்தால் முடியவில்லை. ச்சே, எதற்கு இவ்வளவு அவசரம்? பசித்தால் பசித்துவிட்டு போகட்டுமே என விட்டுவிடலாம் தானே என்றால் உடல் கேட்க மறுத்து கை கால்கள் நடுங்கத் துவங்கின. அப்போது தான் தனக்கு 32 வயது என்பதை சுகந்தி உணர்ந்தாள். பசி வந்தவுடன் திடீரென வயதாகிவிட்ட உணர்வு வருவது அவளுக்கு மட்டும் தானா? இல்லை, பலரும் அதை அனுபவிக்கிறார்களா? சுகந்தி யாருடனும் இதை பற்றி பேசிக்கொள்ளவில்லை. தனியாக சாப்பிட போவது தான் வயதாவதின் முதல் அறிகுறியா? அவளுக்கு அப்படித்தான் தோன்றியது. கேன்டீனில் நிறைய கூட்டம். எது உடனே கிடைக்குமோ அதுவே போதும் என தோன்றியது. தயிர் வடை வாங்கி கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள். எப்படி அதை சாப்பிட்டாள் என அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் சாப்பிட்டு முடித்திருந்தாள். படி ஏறி அலுவலகத்தினுள் போய் தனது நாற்காலியில் உட்கார்ந்த போது அலுப்பாக இருந்தது. திடீரென தனது கால்கள் மரத்து போய் உடல் ஒரு கற்பாறையாக மாறிவிட்டது போல தோன்றியது. கை கால்களை உதறிக்கொண்டாள். சுற்றிலும் திரும்பி பார்த்தபோது எல்லாமும் பழசாக தோன்றியது. எதிரே உட்கார்ந்து சிரித்து கொண்டிருந்த கேசவ் உள்பட அத்தனை பேருக்கும் வயதாகியிருப்பது துல்லியமாக தெரிந்தது. பலரும் வயதை மறைக்க பார்க்கிறார்கள். சிலர் வயதை ஒரு ஆயுதம் போல கையாள்கிறார்கள். சிலர் வயதை காட்டி யாசிக்கிறார்கள். அன்று வீடு திரும்பிய போது தனக்கு 60-70 வயது ஆகிவிட்டது போல சுகந்திக்கு தோன்றியது. அவள் படுக்கையில் விழுந்து அழுதாள். எதற்காக அழுகிறோம் என தோன்றவே இல்லை. ஆனால் நிறைய நேரம் அழுதாள். பின்பு எழுந்து முகம் கழுவிக்கொண்டு வெளியே போய் சாப்பிட்டு வரலாம் என ஆட்டோ எடுத்து பெசன்ட் நகர் வரை கிளம்பினாள். ஆட்டோவில் போகும்போது சாலையில் கடந்து செல்லும் ஒவ்வொருவர் வயதையும் மனதிற்குள்ளாகவே எண்ணிக்கொண்டு வந்தாள். உணவக வாசல் வரை போன பிறகு திடீரென சாப்பிட வேண்டாம் என்று தோன்றியது. கடற்கரைக்கு நடந்து போய் உட்கார்ந்து யோசித்தாள். திடீரென ஊருக்கு போய் ஒரு வாரம் இருந்துவிட்டு வரலாம் என்று தோன்றியது. முன்பெல்லாம் 6 மாதத்திற்கு ஒரு முறை ஊருக்கு போய் வருவாள். அண்ணன் வீட்டில் தான் ஓய்வு பெற்ற அப்பா இருந்தார். வீட்டுக்கு போய் இறங்கியதும் அண்ணன் அறிவுரை சொல்ல ஆரம்பிப்பான். அவனுக்கு தான் இன்னும் ஒரு பள்ளி மாணவி என்ற எண்ணம். அப்பா அதிகம் அறிவுரை சொல்ல மாட்டார். ஆனால் தான் ஏதோ தவறு செய்துவிட்டவரைப் போல அவளை வெறித்து பார்த்து கொண்டிருப்பார். பேச்சை விடவும் மௌனம் மோசமானது. அண்ணி சாப்பாடு போடும்போது அவளிடம் வேண்டுமென்றே குத்தலாகச் சொல்வாள். சில வேளைகளில் சுகந்தியும் பதிலுக்கு சூடு போட்டது போல ஏதாவது சொல்லிவிடுவதுண்டு. ஒரு முறை அவள் சொன்ன பதிலை கேட்டு அண்ணி சப்தமாக அழுது கொண்டே சமையல் அறைக்குள் ஓடிப்போனாள்.
அவளுக்கு தன்னை விட 2 வயது குறைவாகத்தான் இருக்கும். திருமணமாகி குழந்தைகள் பெற்றுவிட்டால் அது பெரிய தகுதியா என்ன? சுகந்தி அதன் பிறகு அண்ணன் வீட்டுக்கு போகவே இல்லை. அவளது தம்பி லண்டனில் வசிக்கிறான். அவனுக்கும் திருமணமாகிவிட்டது. அவன் மனைவியின் உறவினர்கள் திருவான்மியூரில் இருக்கிறார்கள். ஆகவே அவனும் அங்கேயே ஒரு புது வீடு வாங்கி கொண்டிருந்தான். ஒரு முறை கூட சுகந்தியை அந்த வீட்டுக்கு அழைக்கவே இல்லை. எப்போதாவது அவனாக போனில் நலம் விசாரிப்பதுடன் உறவு முடிந்து விடுகிறது. எப்போதாவது அவனாக போனில் நலம் விசாரிப்பதுடன் உறவு முடிந்து விடுவதாக இருந்தது. வயது வளர வளர உறவுகள் விலகிக் கொண்டே தான் போகுமா? ஒவ்வொரு முறையும் ஊருக்கு போக எத்தனிக்கும் போது தான் தனது வயது பற்றி உணர்வு அதிகமாகிறது என சுகந்தி நன்றாக அறிந்திருந்தாள். ஊருக்கு ஊர் வயது என்பதன் வரையறை வேறுபடுகிறது. பெருநகரங்களில் 40 வயது வரை இளைஞர்கள்தான். ஆனால் கிராமங்களிலே 40 வயது என்பது முதுமையின் நுழைவாயில், பெருசு என அழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆண்களின் 40 வயதும் பெண்களின் 40 வயதும் ஒன்று போல கருதப்படுவதில்லை. ஆண்களுக்கு 40 வயதாகும்போது தான் ஆசைகளும் சுகம் தேடுதலும் அதிகமாகின்றன. பெண்களுக்கு 40 வயதில் ஆசைகள் வடிந்து போகத் துவங்கி தனித்து இயங்குவதிலும் துணை தேவையில்லாமல் பயணம் செய்வது, சுதந்திரமாக செயல்படுவது என ஆர்வம் உருவாக ஆரம்பிக்கிறது. வயது என்பது பாம்பு ஊறுவது போல சப்தம் இல்லாமல் கடந்து போகிறது. 5 வயதில் பீரோவில் இருந்த கண்ணாடி அவளுக்கு எட்டாது எக்கி நின்று பார்த்தபோது தனக்கு ஒரே நாளில் வயது வளர்ந்து விடாதா என ஏங்கியிருக்கிறாள். ஆனால் வயது எவர் ஆசைக்கும் செவி சாய்ப்பதில்லை தானே. பள்ளி வயதில் அந்த கண்ணாடி முன்பாக மணிக்கணக்கில் நின்றபடி தாவணியை திருத்திக் கொண்டு புருவங்களை அழகுபடுத்தி கொண்டு காதோறும் சுருள் முடியை சுருட்டி விட்டபடியே நின்றிருக்கிறாள். அந்த நாட்களில் வயது என்பது வாசனை தைலம் போல தேய்க்க தேய்க்க நறுமணம் தருவதாக இருந்தது. எந்த ஆடையை அணிந்தாலும் அழகாக இருப்பது போல தோன்றியது. கண்ணாடியை பார்க்கும்போது அவள் தனக்குத்தானே சிரித்துக் கொள்வாள். அந்த சிரிப்பு எதற்காக என அவளுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் கல்லூரி நாட்களில் வயதை பெரியதாக கண்டு கொள்ளவே இல்லை. கூடவே திரியும் நிழலைப் போல அவள் பொருட்படுத்தாமல் வயது உடன் வளர்ந்து கொண்டே இருந்தது. அவள் வயதை அவளை விடவும் அப்பா தான் அதிகம் எண்ணிக்கொண்டிருந்தார். அது திருமணத்தை பற்றி கனவு காண துவங்கி விடுகிறார்கள். அது அவளது அப்பா மட்டுமில்லை, எல்லா அப்பாக்களும் பெண் பிறந்தவுடனேயே திருமணத்தை பற்றி கனவு காண துவங்கி விடுகிறார்கள். நல்ல கணவன் கிடைக்க வேண்டுமே என்ற பதைபதைப்பு அவர்களுக்குள் சொட்டு சொட்டாக நிரம்புகிறது. அம்மாவிற்கு திருமணம் இல்லை பிரச்சனை, திருமணத்திற்கு பிறகு மகள் எப்படி வாழப்போகிறாள் என்பது தான் சிக்கல்.
அதைத்தான் சொல்லி சொல்லி காட்டுவாள். யாராவது ஒருவன் அவளை கட்டிக்கொள்ள நிச்சயம் வந்து சேருவான் என்று அம்மாவின் எண்ணம். அப்பா அப்படி நினைக்கவில்லை. தான் விரும்புகின்ற சுகந்திக்கும் பிடித்த வசதியான படித்த ஒழுக்கமான மாப்பிள்ளை வேண்டும் என அவராக ஒரு பிம்பத்தை மனதிற்குள் உருவாக்கி வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அப்படியெல்லாம் ஒருவன் கிடைக்க மாட்டான் என்ற உண்மையை அவர் அறிந்திருந்தாலும் நம்பிக்கையை அவரால் விட முடியவில்லை. கல்யாணத்தை பற்றி கல்லூரியின் முதல் ஆண்டில் சுகந்தி நிறைய கனவு கண்டாள். கல்யாணம் செய்து கொண்டு படிக்கலாமே என்று கூட தோன்றியது. ஆனால் இறுதி ஆண்டு படிக்கும்போது கல்யாணம் பற்றிய கனவுகள் மறைந்து போயிருந்தன. வேலைக்கு போக ஆரம்பித்த பிறகு எதற்கு கல்யாணம் என நினைக்க ஆரம்பித்தாள். அமெரிக்கா போய் வந்த பிறகு தனியாக வாழ்வது என முடிவே செய்து கொண்டாள். அப்பா அதை புரிந்து கொள்ளவே இல்லை. சில வேளைகளில் அவளுடன் சண்டையிட்டார். சில வேளைகளில் அழுதிருக்கிறார். அவள் அப்பாவின் அழுகையை பொருட்படுத்தியதே இல்லை. ஆண்களுக்கு அழுகையும் ஒரு தந்திரம். அப்பா அவளுடன் மாதக்கணக்கில் பேசாமல் இருந்திருக்கிறார். ஆனால் ஒரு நஷ்டமும் தனக்கில்லை என்பது போல வைராகியமாக இருந்தாள். பின்பு ஒரு நாள் அவராக அலுவலகம் தேடி வந்து இனி தான் அவளிடம் திருமணம் பற்றி பேசப் போவதில்லை என்று சொன்னார். எதற்காக என சுகந்தி கேட்டுக்கொள்ளவில்லை. அப்பாவை அழைத்து கொண்டு போய் அடையாறில் கண் பரிசோதனை செய்து புது கண்ணாடி வாங்கி தந்தாள். அன்றிரவு சாப்பிடும்போது புது கண்ணாடி அணிந்தபடியே அப்பா சொன்னார், தலையில் நிறைய நரைமுடி வந்துருச்சு, அதற்கு மை அடிச்சுக்கோ. எதுக்கு? இல்லைன்னா நரை தெரியுது. தெரியட்டும், அதனால ஒண்ணுமில்ல, உன் நல்லதுக்கு தாமா சொல்றேன். என் நல்லது எனக்கு தெரியும்பா. அப்பா எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டையா? கேட்கிற மாதிரி நீங்க எப்ப சொல்லியிருக்கிறீங்க? உன்னை படிக்க வச்சது தான் நான் செஞ்ச ஒரே தப்பு. உங்களை நான் மதிக்கிறதுக்கு அது ஒன்று தாம்பா காரணம். இப்பவே உனக்கு 33 வயசாயிருச்சு. அதுக்கு என்ன? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாமா? வாழ்க்கைன்னா கல்யாணம்மா? உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அம்மா ஒன்றும் நிறைவா வாழ்ந்துடலையே. அவத்தான் அல்பாயுஸ்ல போயிட்டாளே. இது தாம்பா என் வாழ்க்கை, இது போதும் தான். இது தாம்பா என் வாழ்க்கை, இது போதும். நான் இப்படியே தான் இருப்பேன். இப்படி இருந்துட முடியாதுமா. ஏன்? நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், கெட்டு சீரழிஞ்சி போயிருக்காங்க. அப்படி நானும் கெட்டு சீரழிஞ்சி போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கில்லம்மா, வயசு போனா வராது, அதை பற்றி கவலை இல்லை. 50 வயசுல உன்னை யார் கட்டிக்குவா சொல்லு? எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? போதும் லைஃப்னு செத்து போயிடுவேன். இதெல்லாம் விதண்டாவாதம். கல்யாணம், புருஷன், புள்ள குட்டிங்க, இதை தவிர பேசுறதுக்கு வேற விஷயமே கிடையாதாப்பா. விடுங்கப்பா. இனிமேல் இதை பற்றி பேசினா என செருப்பால் அடி என அப்பா பாத்ரூமுக்குள் போய் கதவை மூடிக்கொண்டார். மணிக்கணக்காக கழிப்பறையில் உட்கார்ந்திருந்தால் அவரது கோபம் புரிந்து கொள்ளப்படும் என நினைப்பது முட்டாள்தனம். நேரடியாக அவளிடம் அறிவுரை சொல்லி கேட்காமல் போய்விட்டால் உறவினர்கள் மூலமாகவும் அலுவலக நண்பர்கள் மூலமாகவும் அப்பா இதை சொல்லத் துவங்கினார்.
சுகந்திக்கு கேட்டு கேட்டு அலுத்து போயிருந்தது. அப்பாவை தன்னோடு வந்து இருக்கும்படியாக அவள் தான் அழைத்திருந்தாள். காரணம், தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாழும்போது ஏற்படும் சகிக்க முடியாத நெருக்கடிகள். அதற்கு முன்பரை அவள் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தாள். ஹாஸ்டலில் உள்ள எவரோடும் அவளுக்கு நெருக்கம் உருவாகவில்லை. அது ஒரு சிறைக்கூடம் போலவே இருந்தது. அத்தனை கட்டுப்பாடுகள். அதைவிடவும் அரை தோழிகள் பொறாமையிலும் வெறுப்பிலும் படுமோசமாக நடந்து கொண்டார்கள். 3 முறை அவளது சம்பளம் திருடு போனது. அவதூறுகள், வீண் வம்புகள், திருட்டு என எல்லாமும் அந்த ஹாஸ்டலில் இயல்பாக இருந்தது. அவள் அறையில் இருந்த பெண்களில் ஒருத்தி சுகந்தி காது கேட்கவே எக்ஸ்பைரி டேட் முடிஞ்ச கேசு என சொன்னாள். சுகந்தியால் அதை கேட்டுக்கொண்டிருக்க முடியவில்லை. அந்த பெண்ணை மிக மோசமான வசைகளால் திட்டினாள். அப்பெண் அழுதபடியே வார்டனிடம் போய் புகார் சொன்னபோது வார்டனும் சுகந்தியை முத்தன கேஸ் அப்படித்தான் இருக்கும் என கேலி செய்து அறையை காலி செய்து கொண்டு போகும்படி சொன்னாள். அதன் பிறகு இதற்காக அவள் தனியே ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து வாழ ஆரம்பித்தாள். குடிவந்த சில நாட்களில் தனித்து வாழும் பெண் என்றால் யார் வேண்டுமானாலும் கதவை தட்டலாம் என நினைத்து கொண்ட ஆண்களை அறியத் துவங்கினாள். வயது வேறுபாடின்றி ஆண்கள் அவளிடம் மோசமாக நடந்து கொண்டார்கள். அதன் பிறகுதான் அவள் ஊரில் இருந்த அப்பாவை உடன் வந்து தங்கும்படியாக அழைத்தாள். வந்து தங்கிய சில நாட்களுக்கு பிறகு அப்பா கேட்டார், நீ யாரையாவது லவ் பண்றியா? அப்படி ஏதாவது கேட்பார் என பல வருஷங்களாக அவள் நினைத்து கொண்டிருந்தாள். ஆகவே அதை கேட்டபோது முறைத்தபடியே இல்லை என்று சொன்னாள். யாராக இருந்தாலும் பரவாயில்லை, அவனை பேசி முடித்து வைக்கிறேன். ஏன் எனக்கே கல்யாணம் பண்ணிக்கிட தெரியாதா? அப்போ ஏன் வேண்டாங்கிற? வேண்டான்னு நான் சொல்லவே இல்லையே. அப்ப பண்ணிக்கிட வேண்டியது தானே? பண்ணிக்கிடணும்னு தோணலை, அப்ப வேண்டாம்னு தானே அர்த்தம். அது நீங்களா கற்பனை பண்றது. கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் உன் மகள் ஸ்கூலுக்கு போயிருப்பா, அதை பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கல. அதான் உன் மகன் 2 பேரும் கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்களே, அதை கண்குளிர பார்த்தது போதாதா? ஒற்றை குரங்கா திரி, யார் உன்னை கேட்கறது என ஆத்திரப்பட்டார் அப்பா. சுகந்தி அன்றைக்கு அழுதாள். அப்பா அதை எதிர்பார்க்கவில்லை. அவளை சமாதானப்படுத்தியபடியே ஆறுதல் சொல்வதைப் போல சொன்னார். வேணும்னா ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் கிட்ட காட்டி கவுன்சிலிங் பண்ணிக்கிறியாமா? எதுக்குப்பா, எனக்கு பைத்தியம் இருக்கா இல்லையானா? அதுக்கில்ல, மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, அதான் நீங்களே சொல்லுவீங்களே வயசு 34 ஆச்சுன்னு, முற்றின கேஸு, அதான் அழுதுட்டுருக்கேன். அப்பா பதில் சொல்லவில்லை. நியூஸ் பேப்பரை பிரித்து கொண்டு படித்து கொண்டிருந்தார். அன்றிரவு அவர்கள் இருவரும் சாப்பிடவில்லை. காலையில் எழுந்தபோது அப்பா வீட்டில் இல்லை. ஒரு துண்டு சீட்டில் தான் ஊருக்கு போவதாக எழுதி வைத்திருந்தார். அதை கிழித்து போட்டுவிட்டு தனக்கு இந்த உலகில் யாருமில்லை என முடிவு செய்து கொண்டவளாக சுகந்தி அலுவலகம் போய் வந்தாள். ஒரு நாள் பேருந்தில் திரும்பி வரும்போது ஔவையாரின் நினைவு வந்தது.
திடீரென ஔவையார் ஒரே நாளில் கிழவியாக உருமாறிவிட்டார் என்கிறார். ஏன் ஔவை கிழவியாக மாறினாள்? 8 வயது சிறுமியாக மாறியிருக்கலாமே. கூடுதலாக சில வருஷங்கள் சந்தோஷமாக இருந்திருக்கலாமே. அதன் சில வாரங்களுக்கு பிறகு அவள் ஒரு நாள் இரவு ஒரு விளையாட்டினை கண்டுபிடித்தாள். அந்த வீட்டில் அவளுக்கு பிடித்தமான ஒரு ஆண், 2 குழந்தைகள், விருப்பமான ஒரு கிளி எல்லாமும் இருக்கின்றன என கற்பனையாக நினைத்து கொள்ள ஆரம்பித்தாள். வீட்டின் கதவை பூட்டிக்கொண்டு அவர்களுடன் தனியே பேச ஆரம்பித்தாள். தனது பிள்ளைகளுக்கு கதை சொன்னாள். வீட்டில் எப்போதும் அவளுக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள் என நம்ப ஆரம்பித்தாள். ஆரம்பத்தில் அது ஒரு விளையாட்டு போலவே இருந்தது. பின்பு மெல்ல அது ஒரு விளையாட்டு இல்லை, உண்மை என உணரத் துவங்கினாள். அதை நிரூபணம் செய்வது போல அவள் ஒரு டிஷர்ட், ஜீன்ஸ், குழந்தைகளின் உடைகள் போன்றவற்றை வீட்டுக்கொடியில் துவைத்து போட்டு காயவிட்டாள். அரூபமான மனிதர்கள் அவளை மிகவும் ஆறுதல் படுத்துகிறவர்களாக இருந்தார்கள். எவ்வளவு தானே வாழ்க்கை! கற்பனை செய்து கொள்வது தான் வாழ்க்கையை சந்தோஷமாக்குகிறது. நிஜம் சந்தோஷமானது இல்லை. அதன் பிறகு அவள் அலுவலகத்தில் இருந்து வேகமாக வீடு திரும்ப ஆரம்பித்தாள். அத்துடன் தனக்கு வயது இனிமேல் வளரவே வளராது என்பது போல உணரத் தொடங்கினாள். அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது கூட தனது வீட்டில் உள்ள கற்பனை மனிதர்கள் பற்றி நினைத்து கொண்டு சிரித்துக் கொள்வாள். பிறகு ஒரு நாள் அவள் திருமணமான பெண்கள் அணிந்து கொள்வது போன்று மெட்டி அணிந்து கொண்டாள். அவளது மாற்றத்தை அலுவலகமே விசித்திரமாக பார்த்தார்கள். ஆனால் யாரும் அவளிடம் கேட்டுக்கொள்ளவில்லை. பின்பு ஒரு நாள் அதிகாலை அவளது வீட்டு காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து வெளியே வந்தபோது அப்பா நின்றிருந்தார். உள்ளே அழைத்தாள். அப்பா கொடியில் காய்ந்து கொண்டிருந்த உடைகளை பார்த்தபடியே யாரோடது என கேட்டார். அவள் பதில் சொல்லவில்லை. அப்பா வந்து தங்கிய சில நாட்களில் அந்த வீட்டில் அதுவரை அவளுக்கு துணையாக இருந்தவர்கள் வெளியூர் போய்விட்டார்கள் என நம்பத் துவங்கினாள். அந்த வெறுமை அவளுக்கு வேதனை ஊட்டியது. அதை மறைத்து கொண்டு அலுவலகம் போய் வந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவள் காலில் அணிந்த மெட்டியை பார்த்துவிட்டு, இதை ஏன் போட்டு இருக்க என கேட்டார் அப்பா. பிடிச்சிருக்கு போட்டிருக்கேன் என்றாள். எவனையாவது திருட்டுத்தனமா கட்டிக்கிட்டியா என கேட்டார். இல்லை என தலையாட்டினாள். அப்ப உனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா என அப்பா மறுபடியும் திட்ட ஆரம்பித்தார். அவள் அதை கேட்டுக்கொள்ளாமல் அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தாள். அப்போது தான் அப்பா சொன்னார், உனக்கு 34 வயசாச்சு, நினைவு இருக்குல்ல? நான் சொல்றதை நீ கேட்காமல் இருக்கலாம். ஆனா வயசு ஆக ஆக உன் உடம்பு நீ சொல்றதை கேட்காது. அதையாவது புரிஞ்சுக்கோ. சுகந்திக்கு கோபம் கொப்பளித்தது. நேரமாகிறதே என ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டு வெளியே வந்தாள். லிப்டில் இறங்கும்போது தோன்றியது, வயது ஏறிக்கொண்டே முன்னால் போவதற்கு பதில் இறங்கிக் கொண்டே பின்னாலும் போகலாம் தானே. உலகிற்கு எப்படியும் இருந்துவிட்டு போகட்டும், தனக்கு வயது பின்னால் போக ஆரம்பிக்கிறது என நினைத்து கொள்ள வேண்டியது தான். இன்று அலுவலகத்திற்கு போய் தனக்கு 33வது பிறந்த நாள் என பொய் சொல்லி அனைவருக்கும் கேக் கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது. இதை பற்றி நினைத்தவுடன் தனது வயது கிடுகிடுவென கீழே இறங்கி பள்ளிச் சிறுமி ஆகிவிட்டதைப் போல உணர்ந்தாள்.
என்ன கேக் வாங்குவது என நினைத்தபடியே அவள் பேருந்தில் போகத் துவங்கினாள். சாலைகள், மனிதர்கள், வாகனங்கள், மரங்கள், ஆகாயம், பறவைகள் என எல்லாமும் புதியதாக தெரிந்தன. தனக்குத்தானே சுகந்தி சிரித்து கொண்டாள். சட்டென அது ஒரு அபத்தமாக தோன்றியது. தன்னை மீறிக்கொண்டு அழத் துவங்கினாள். பேருந்தில் அத்தனை பேர் முன்னாலும் தான் அழுவதை பற்றி அவள் கண்டுகொள்ளவே இல்லை. வயதானால் எல்லாவற்றையும் மறைத்து கொள்ள வேண்டுமா என்ன? இதுதான் கதை. இந்த கதையை நீங்கள் படிக்க வேண்டுமென்றால் www.sramakrishnan.com சென்று இந்த கதையை நீங்கள் படிக்கலாம். நன்றி, வணக்கம்.